திமுக அரசு தோல்வி பயத்தில் பத்திரிகையாளர்கள் மீது வன்மத்தை திணிப்பதாக மத்திய இணையமைச்சர் எல்.முருகன் தெரிவித்துள்ளார். கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையத்தில் உள்ள முகாம் அலுவலகத்தில் புதிதாக பாஜக சார்பில் பொறுப்பு வழங்கப்பட்ட நிர்வாகிகள் மத்திய இணையமைச்சர் எல்.முருகனை நேரில் சந்தித்து வாழ்த்து பெற்றனர். அதனைத் தொடர்ந்து நீலகிரி மற்றும் கோவை மாவட்ட நிர்வாகிகளுடன் கட்சி சார்ந்த ஆலோசனைகளில் மத்திய இணையமைச்சர் எல்.முருகன் ஈடுபட்டார். அதனையடுத்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர், ஆளுநரை பொறுத்தவரை திமுக செய்யும் ஊழல்களுக்கு தடையாக இருப்பதால் அவரிடம் வேண்டும் என்றே தவறான கோப்புகளை அனுப்பி பிரச்சினை செய்வதாக தெரிவித்தார். சில தனியார் தொலைக்காட்சிகளை அரசு கேபிளில் இருந்து மறைப்பது எமர்ஜென்சி காலகட்டத்தை ஞாபகப்படுத்துவதாகவும் எல்.முருகன் கண்டனம் தெரிவித்தார்.
மாண்புமிகு கவர்னர் மரியாதைக்குரிய திரு ஆர் என் ரவி அவர்கள் திமுகவினுடைய ஊழல்களுக்கு ஒரு மிகப்பெரிய தடையாக இருக்கிறார். திமுக வந்து எப்போ பார்த்தாலும் ஏதாவது ஒரு ஃபைலை அவருக்கு அனுப்புறது, அதுக்கு வந்து அவர் ஒப்புதல் கொடுக்காதது, அதனால் அவரை வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு எதிரியாக அவர்கள் சித்தரித்து கொண்டிருக்கிறார்கள். மாண்புமிகு க கவர்னர் திரு ஆர் என் ரவி அவர்கள் சிறப்பாக பணி செய்து கொண்டிருக்கிறார்கள். மத்திய அரசாங்கத்தோடு கூட இணைந்து மத்திய அரசாங்கத்தின் மூலியமாக பல்வேறு திட்டங்கள், இப்போ காசி தமிழ் சங்கமம், அதெல்லாம் மாண்புமிகு கவர்னர் அவர்கள் ஒருங்கிணைந்து அந்த நிகழ்ச்சியை ஒவ்வொரு வருடமும் கூட அவர் தொடங்கி வைத்து கொண்டிருக்கிறார்கள். நேற்றைக்கு கூட வள்ளலார் நிகழ்ச்சியில் சிறப்பான நிகழ்ச்சி நடந்து கொண்டிருக்கிறது. இப்படி அவர் வந்து ஒரு மாண்புமிகு கவர்னர் அவர்கள் தமிழக அரசாங்கம் அவர்கள் மேலே ஒரு வன்மத்தை தான் திணித்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை இது காட்டி கொண்டிருக்கிறது. திமுக எப்பயுமே பத்திரிகையாளராகட்டும் அல்லது மீடியாக்களை அவர்களை நசுக்குவதில் திமுக கை தேர்ந்தவர்கள். அவர்களுக்கு ஆதரவாக செய்திகள் வெளியிட்டால் அவங்க நல்லவங்க, அவர்களை கிரிட்டிசைஸ் பண்ணால் உடனே அவர்கள் கெட்டவர்களாக ஆகிறார்கள். திமுகவை பொறுத்தளவுக்கு அவர்கள் ஒரு தோல்வியினுடைய பயத்தில் இருக்கிறதான் காட்டுது. ஏன்னா அவர்கள் வந்து ஒரு சோசியல் மீடியாவில் ஒரு போஸ்ட் போடுறான்றதுக்காக மட்டுமே அவர்களை தேடி, ஏன்னா திமுக காரங்க எத்தனை பேர் மேலே போடுறாங்க, அவங்க மேலே எந்த நடவடிக்கையும் எடுக்கிறது இல்லை. ஒரு சாராராக திமுகவுக்கு எதிராக போடுறவங்களை மட்டும் அவர் கைது செய்வது என்பது, அவர்களை மேலே வழக்கு பதிவு செய்வது, அவர்களை நைட்டில் ரெண்டு மணிக்கு சென்னையில் ஒரு ஒருத்தரை வந்து கைது பண்ணி திருச்சிக்கு கூட்டிகிட்டு போகிறது, அங்கேருந்து நாகர்கோவில் கூட்டிகிட்டு போகிறது, இதெல்லாம் வந்து ஒரு எமர்ஜென்சி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சில் எமர்ஜென்சி தான் நமக்கு ஞாபகப்படுத்துகிற இந்திரா காந்தி அவர்கள் எப்படி பத் பத்திரிகை சுதந்திரத்தை இந்த குரல் வலையை நசுக்குனாரோ அந்த மாதிரி தான் இப்போ திமுக வந்து இங்கே ஒரு எமர்ஜென்சி பத்திரிகை மேலே டிக்ளேர் பண்ணியிருக்கிறது தான் இதை காட்டுகிறது.